பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமும் மகத்துவமுக்கும் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வீட்டில் அதிகமான வறுமை கஷ்டங்களை போக்குவதற்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஒரு சிறந்த வசீஃபாவை அல்லாஹ் நமக்கு தந்தார். அது எது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வர்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது நாயகமே, பொருளாதாரத்தில் ரொம்ப பின்னடைவு, சிக்கல்கள், எதை தொட்டாலும் நஷ்டங்கள், நான் என்ன செய்ய யா ரசூலல்லாஹ்? என் ரிஸ்கின் அபிவிருத்திக்காக தாங்கள் துஆ செய்வதோடு அதற்கான ஒரு வழிவகையையும் தாங்கள் சொல்ல வேண்டும் என்று அவர் கெஞ்சி கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அவருக்கு பக்கம் பக்கமாக ஓதத்துக்கு கொடுப்பாங்க, துஆ செய்யறதுக்கு கொடுப்பாங்கன்ட்டு அவரு நினைச்சார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்பி, நீ எப்போது வீட்டுக்கு சென்றாலும் உன் குடும்பத்தாருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அப்படின்ற சலாமை வந்து எத்தி வை. உன் குடும்பத்துக்குள்ள நீ எப்போ போனாலும் சரி, வீட்டுக்குள்ள நுழைய முன்னாடி சலாம் இல்லாம நுழையாத, சலாம் சொல்லி நுழை. நீ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை உங்கள் மீது உண்டாவதாக, அவனுடைய பரக்கத்து உண்டாவதாக, அவனுடைய உங்கள் மீது சலாமத்து உண்டாவதாக என்று சொல்லி, அவனுடைய சலாமத்து உண்டாவதாக என்று சொல்லி, நீ தொடர்ந்து இப்படி ஒரு துவாவை சலாமின் மூலமாக கொடுக்க கொடுக்க அவங்களும் அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்து கொண்டு உனக்கு பதில் சொல்ல சொல்ல உன் வீடு ரஹமத்தால் நிரம்பும், பரக்கத்தால் நிரம்பும், சலாமத்தால் நிரம்பும் என்று அழகாக சொல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலாத்தின் மூலமாக அவருக்கு நிவர்த்தியை ஏற்படுத்தினார்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர் வந்தார், மாற்றத்தோடு வந்தார், பரக்கத்தோடு வந்தார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதனால பக்கம் பக்கமா பெரும் பெரும் ஆயத்துக்கள், பெரும் பெரும் சூறாக்கள் என்பவைகளை ஓதுவதும் சிறப்புத்தான். ஆனால் அதோடு கூடி பேசிக்காக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆகப்பெரிய சுன்னத்தாக இருக்கக்கூடிய சலாம் உரைத்தலை உங்களுடைய குடும்பத்தாருடைய விஷயத்தில் தாராளமாக நீங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கருணை காட்ட வேண்டும், உங்களுக்கு கிருபை காட்ட வேண்டும். ரப்புல் ஆலமீனே, எங்கள் இறைவனே, யாரெல்லாம் பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கின்றனரோ அவர்களுக்கெல்லாம் வெற்றியை தா, அவர்களுக்கு மகத்துவத்தை தா, அவர்களுக்கு மிகச்சிறந்த செல்வத்தை தா, அந்த மக்களை கஷ்டப்படாமல் வாழவை நாயனே என்று அல்லாஹ்விடத்திலே நாம் மற்றவர்களுக்காகவும் துவா செய்ய வேண்டும், நமக்காகவும் துவா செய்ய வேண்டும். சகோதரர்களே, நீங்க மற்றவங்களுக்காக பொருளாதார ரீதியில அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க பொருளாதார ரீதியில நல்லா இருக்கணும்னு துவா செய்ய செய்ய உங்களுக்கு ஆமீன் சொல்றதுக்காக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமனம் செய்தான்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அந்த ஒரு மெத்தேடை கடைபிடிங்க, வாழ்க்கையில கஷ்டப்படாதீங்க.
கவலை கஷ்டமா உடனே தொழுகையில மேற்கொள்ளுங்க. தொழுகையிலேயே அல்லாஹ்விடத்தில் நீங்க கேட்கலாம். இது எப்போ ஓதலாம் அப்படின்னு சொல்லிப்பா, எப்போ இந்த சலாத்தை நீங்க எப்பவும் சொல்லணும். நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்றது அல்ல. எப்ப வீட்டுக்குள்ள நுழைந்தாலும் சலாம் சொல்வதில் நீங்கள் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. வெக்கப்படுறது, பொண்டாட்டிட்டு போய் எப்படி சலாம் சொல்றதுன்னா, பொண்டாட்டிட்டு எப்படி சலாம் சொல்றதுன்னா உங்க மனைவிட்டு தானே நீங்க சலாம் சொல்றீங்க. ஊர்ல உள்ள மனைவிட்டு நீங்க சொல்லலையே. நீங்க சலாம் சொல்றதுல உங்களுக்கு என்ன வெக்கம் இருக்குது? உங்க பிள்ளைங்கள்ட்ட நீங்க சலாம் சொல்றதுல என்ன வெக்கம் இருக்குது? அதனால அந்த விஷயத்துல நாம வந்து என்ன செய்யணும், ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கணும். அது விஷயத்துல எந்த காலத்திலும் என்ன செய்யக்கூடாது, அதுல ஒரு மறுப்பு, அதுல ஒரு தயக்கம் காட்டவே கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நல்லபடியாக வாழ வைப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட என்னுடைய இந்த சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை அல்லாஹ்வுக்காக தாருங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.